குறிச்சி மண்ணிலே பிறந்து வந்த கவிஞரையா, மக்களின் மனங்களை கவிதையாக வடிப்பாரையா. துவரங்குறிச்சி மண்ணிலே பிறந்து வந்த கவிஞரையா, மக்களின் மனங்களை கவிதையாக வடிப்பாரையா. மனுஷிய புத்திரனா மகத்தான கவிஞரா, மனுஷிய புத்திரனா மகத்தான கவிஞரா, பிறந்த நாளில் வணங்குகிறோம், பிரியமாக வாழ்த்துகிறோம். பிறந்த நாளில் வணங்குகிறோம், பிரியமாக வாழ்த்துகிறோம். இலக்கியத்தின் நாயகனே எதிர்கால காவியமே, இலக்கியத்தின் நாயகனே எதிர்கால காவியமே, வாழையடி வாழையென வாழ வேண்டும் வாழ்த்துகிறோம், வாழ வேண்டும் வாழ்த்துகிறோம், வாழ வேண்டும் வாழ்த்துகிறோம். கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அன்புடன் காந்தி, திருச்சி.